வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு Thada Rahim இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வாங்கம்மா.
திரு seeman அவர்களுடைய வழக்கு விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சிருக்கு. இந்த விஷயத்துல வந்து எப்படியான செய்திகள் வருது அப்படின்னா, காம்ப்ரமைஸ் பண்ணிக்க சொன்னாங்க, seeman ஐ வந்து vijayalakshmi கூட பேசி உங்களுக்குள்ள என்னவோ அதை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்கன்ற செய்தி ஒரு பக்கம் வருது. seeman அவர்களுடைய தரப்புல இருந்து அந்த மாதிரிலாம் காம்ப்ரமைஸ் பண்ணணுன்ற எந்த அவசியமும் கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. இப்போ இது எது உண்மை அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே வருது. இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, காம்ப்ரமைஸ் பண்ண சொல்லி கோர்ட்டு சொல்லியிருக்கு அப்படின்னாலே seeman அப்போ குற்றவாளி தானே அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களும் சொல்லப்படுது.
இல்லை, அது எல்லாமே நீங்கள் வந்து அந்த எந்த அடிப்படையில் ஸ்டே கொடுத்துருக்காங்கன்றது விவரங்கள் யாருக்குமே வாங்கி படிக்கிறது இல்லைன்னு வைங்க. ஊடகங்கள் என்ன போடுறாங்களோ அதுதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போ சன் டிவி வந்து அதே கரம் வச்சுட்டு அடிக்கிறான், கரம் வச்சுட்டு அடிக்கிறான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆஃப் the ரெக்கார்டா நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம் எங்கள் ஆட்கள் அப்படின்னு சொல்லி ஆஃப் the ரெக்கார்டை வந்து சொன்னாங்க. உச்சநீதிமன்றத்தில் எவனாவது ஒருத்தன் ஆஃப் the record பேச முடியும்? நான் கேட்குறேன். உச்சநீதிமன்றத்தில் ஆஃப் the record நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அப்போ அவன் வந்து அது குற்றவாளின்னு அவன் நிரூபிக்கிறாங்கன்னா, அப்போ அதுக்கு பிறகு எப்படி ஸ்டே கொடுப்பான்? ஆனால் சன் டிவியிலுடைய அந்த தலைப்பு இதுவை போட்டிருக்கான் பாருங்க, ஆஃப் the record இதில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, அதனால் வந்து இதுக்கு நீங்கள் வந்து இடைக்கால தடை விதிக்கணும்னு சொல்லி கேட்டாங்க. அப்படி யாராவது உச்சநீதிமன்றத்தில் அப்படி கேட்டாங்கன்னு சொன்னால் அந்த மனுவே தள்ளுபடி பண்ணிட்டு அந்த வழக்கு நடத்த சொல்லியிருப்பான். எப்படி இருக்குது பாருங்கள். மீடியா வந்து அவங்க இஷ்டத்துக்கு போடுறாங்க. இப்போ சவுக்கு சங்கர் வழக்கு கூட அன்றைக்கி சவுக்கு வந்து கேஸ் போட்டது என்னென்னா, 20க்கும் மேற்பட்ட வழக்கு போட்டிருக்கேன் மேலே, இந்த வழக்குகள்லாம் ஒரே வழக்காக மாற்ற சொல்லி தான் ஹைகோர்ட்டில் போட்டாங்க. அப்போது தமிழக அரசு தரப்பில் வந்து பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இவர் நீதிபதி எதிர்த்திருக்காருங்க, இவர் காவல்துறை அதிகாரி எதிர்த்திருக்காங்க, அமைச்சர்களை எதிர்த்திருக்காரு, முதல்வரை உரிமையில பேசியிருக்கார் அப்படின்னு சொல்லி காவல்துறை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனாலும் நீதிபதி என்ன பண்ணாருன்னு சொன்னால், எல்லாத்தையும் உள்வாங்கிட்டு அவர் எல்லா வழக்கும் ஒன்றா மாற்றி தீர்ப்பு சொல்லிட்டார். அப்போது ஊடகங்களில் தலைப்பு செய்தி என்ன வரணும், சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட அத்தனை வழக்கும் ஒரே வழக்காக மாற்றியது உயர்நீதிமன்றம் தீர்ப்புன்னு தானே சொல்லணும்.
மாற்றப்பட்டது.
ஆனால் எந்த ஊடகத்திலையும் அப்படி ஒரு வார்த்தையே வரல. அத்தனை ஊடகத்திலையும் திமுக அரசு சார்பாக எதிர்ப்பு தெரிவித்தாங்க இல்லையா, எதிர்ப்பு தெரிவித்த விஷயங்கள் தான் வருதே தவிர சவுக்குக்கு வந்து தீர்ப்பு கிடைச்சது, யாருமே வரல. அதுக்கப்புறம் நான் போன போட்டு என்னையா இது அப்படின்னா, என்னத்த சொல்கிறது தோழர், எனக்கு சக்ஸஸ் ஆகி நான் சந்தோஷமாக வெளியே வரேன். ஏன்னா எல்லா வழக்கும் ஒரே வழக்காக ஹைகோர்ட் போட்டாங்க. ஆனால் எந்த ஊடகமும் அப்படி போடல. ஒரு ஊடகத்துக்கு கூட ஹைகோர்ட்டு வந்து இப்படி எல்லா வழக்கும் சேர்த்து ஒரே வழக்காக நடத்த சொல்லி சவுக்கு சங்கருக்கு உத்தரவு போட்டாங்கன்னு யாருமே சொல்லி இது இல்லை. அப்படி தான் இருக்காங்க ஊடகங்கள். இப்போ இவங்க சொல்கிறதெல்லாம் ஆஃப் the record வந்து பேசுகிறதெல்லாம் உச்சநீதிமன்றத்தில் போய் யாருன்னா பேச முடியும்? கொஞ்சம் லாஜிக்காக யோசிச்சு பண்ணி பாருங்கள். அப்படியெல்லாம் பேச முடியாது. Off the record, on the record. அங்கே என்ன ஆதாரங்கள் இருக்குது அதுதான் பேச முடியும். உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றங்கள் எல்லாம் எவிடன்ஸ் இல்லாமல் வேறு எந்த இதுவும் யாருமே பேச முடியாது. அப்படி இருக்கும்போது எப்படி இவங்க வந்து ஊடகங்கள் அப்படி தொடர்ந்து எப்படி எழுதிட்டு வர? ஏற்கனவே சீமானை பற்றி எழுதுறாங்க இல்லையா, பாலியல் குற்றவாளி, பாலியல் குற்றவாளி. அவர் மீது பாலியல் குற்றச்சாட்டே புகார் கொடுக்கலையே. என்னை திருமணம் செய்வதாக கூறி 7 முறை கருக்கலைத்தார்.
இல்ல, அது வந்து பாலியல் குற்றவாளிங்கிறது பாலியல் சுரண்டல் அப்படின்றதுக்கு கீழே அவங்க இது வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா திருமணம் செய்து கொள்கிறேன்னு சொல்லி சொல்லி ஏமாத்திட்டாங்க, அதுக்கு கீழே வந்து பாலியல் சுரண்டல் அந்த வழக்கு கீழே போட்டிருக்காங்க.
இல்லைடா, நான் என்ன சொல்கிறேன், ஒரு பாலியல் இல்லை, அதாவது ஒரு பாலியல் சுரண்டல், அதாவது பாலியல் குற்றவாளின்னு சொன்னால் இப்போ 2009 இந்த அம்மாவுக்கு டெஸ்ட் பண்ணியிருக்கணும். இவரால் தான் இந்த பெண்ணுக்கு வந்து இதுவாயிருக்கு அப்படின்றது. பாலியல் வழக்குன்றது அதுதான், புரியுங்களா? இது சுரண்டலெல்லாம் அப்படியெல்லாம் சுரண்டல், அப்புறம் வந்து வேறு இதெல்லாம் வழக்கு போட முடியாது. அதாவது குடும்பம் செய்வதாக ஏமாற்றி, அது குடும்ப நல வழக்கு நடக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கிரிமினல் கேஸ் கூட இல்லை, ஃபேமிலி கோர்ட்டில் நடத்தணும். ஃபேக்டாக பார்த்தா அங்கே ஃபேமிலி கோர்ட்டில் வந்து இவருக்கு திருமணம் ஆகலை, இந்த பெண்ணு பொய் சொல்லுது, அதாவது நாங்கள் 2 பேரும் நட்பாக இருந்தோம், அதுக்கப்புறம் பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லலாம் மேபி. அதெல்லாம் வந்து ஒன்றுமில்லாத கேஸ் அது.
ஃபர்ஸ்ட் ஒரு டைம் சொன்னாரு, நாங்க விரும்பி இருந்தோம், அப்புறம் பிடிக்கல விலகிட்டோம் அப்படின்னு. இப்ப அதோட அவர் நிறுத்திருந்தாரு அப்படின்னா கொஞ்சம் எல்லாருமே அதை விட்டுருந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு அவங்க வந்து தொடர்ச்சியா அந்த விஜயலட்சுமி அவங்கள பத்தின குற்றச்சாட்டுகள் எல்லாமே ஒரு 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 ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டு அவங்க பாலியல் தொழிலாளி அப்படின்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாரு.
கரெக்டா? அந்த பொண்ணு என்னென்ன பேசுது நீ பார்க்குறீங்க சோசியல் மீடியா.
இல்ல, நான் அவங்க பேசுறது சரின்னு நான் சொல்ல வரல, அவங்க பேசுறது தப்பு தான். நான் அவங்க பேசுறது தப்பு தான்.
அப்போது இவரே சீமானே சொல்கிறாரு, நான் வந்து விட்டுட்டேன், வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி தான் நான் வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டே போகிறேன் நான். ஏன்னா எனக்கு ஒரு குடும்பம் இருக்குது, அரசியல் இறங்கிட்டேன், அவாய்ட்.
இப்ப நீங்க திமுக காரங்களே நிறைய பேர் இப்படிதான் கேக்குறாங்க, விஜயலட்சுமி அவங்க பாலியல் தொழிலாளி அப்படின்னா அவங்க கூட இருந்த பணி என்ன அப்படின்ற மாதிரியான கேள்விகளை இப்ப சீமானை நோக்கி எழுப்புறாங்கல்ல.
இல்லை, திமுகவோ இல்லை திகாவோ கம்யூனிஸ்டோ கேட்குறது கொஞ்சம் கூட அருகதை இல்லைடா. இவங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு உலகம் அறிஞ்ச விஷயம். திருமணம் கடந்த உறவு, அது கடந்த உறவு, இது கடந்த உறவுன்னு கண்டவங்ககிட்ட சுற்றிட்டு இருக்கிற கோஷ்டி தான் இந்த இவனுங்க எல்லாமே. உண்மையை சொல்கிறேன் நான். இதெல்லாம் இதை கேட்டோன்னா அவங்களுக்கு வெறுப்பு வரும், என்னடா இப்படியெல்லாம் ரஹீம் பாய் பேசுகிறான்னு. ஃபேக்ட்டு.
கண்ட இதில் வந்து இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து அவங்கெல்லாம் வந்து seeman மீது குற்றச்சாட்டு வைக்கிறது தான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன் சொன்னால், சீமானுக்கும் அந்த விஜயலட்சுமி அல்லது வேறு யாருக்கோ அவங்க விஷயன்றது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயன்ற நான் இந்த விஷயத்தில் ஏன் விஜயலட்சுமிக்கு எதிராக இருக்கேன்னு சொன்னால், இந்த அம்மா வந்து ஒரு தடவை ஒரு வாக்குமூலம், ரெண்டாவது ஒரு வாக்குமூலம், மூணாவது மாற்றுறது, மறுபடியும் அதே ரிட்டர்ன் ஆகுறது, இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-15 வாக்குமூலங்கள் திரும்ப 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 இந்த 2 வருஷத்துக்கு கொடுத்துருக்கு.
இப்ப நேத்திக்கு கூட திரும்ப
ஏன் சீமானை போன்ற ஒரு சிறந்த தலைவர் இல்லைன்னு சொல்லியிருக்கு. அப்படி இருக்கும்போது அப்போது இந்த பெண் வந்து வேறு ஏதோ ஒரு விஷயத்துக்காக, இந்த நடிகை, இந்த பெண் வேறு ஏதோ விஷயத்துக்கு சீமானை வந்து அணுகுது. இதை வந்து சீமானுக்கு எதிரான உள்ளவங்க அடிக்கடி இந்த அம்மாவை கூப்பிட்டு வந்து நிப்பாட்டுறாங்க. சீமானுக்கு ஆகாத யாரோ ஒரு, அது வந்து திமுகவாக இருக்கலாம் அல்லது கம்யூனிஸ்டுகளா யாரோ ஒருத்தர் அடிக்கடி கூப்பிட்டு வந்து இவங்க நிப்பாட்டுறாங்க அப்படின்றது எனக்கு புரிஞ்சுக்கிட்டு தான் நான் இப்போ வந்து என்ன ஆகுது, நம்ம இந்த சீமானுக்கு சாதகமான நிலை எடுக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம வந்து கண்ணை மூடிட்டு seeman எது செஞ்சாலும் ஆதரிக்கக்கூடிய நிலையில் நான் இல்லை. seeman தவறு செஞ்சால் தவறுன்னு சொல்லக்கூடிய நபர் தான், இல்லைன்னு சொல்கிறேன். பட் இந்த பெண் விஷயத்தில் இந்த 2 ஆண்டுகளாக பாருங்கள், எவ்வளோ முரண்பாடான பேச்சு. அப்போது உண்மையிலே நீ வந்து கல்யாணம் பண்ணுவதாக சொல்லி ஏமாற்றப்பட்டிருந்தா, மறுபடியும் அவனே தான் அடையணும்னு ஒரு பெண் நினைச்சிருந்தா, இப்படி முன்னுக்கு பின் யாருமே போக மாட்டாங்க. பணத்துக்காக யாருமே போக மாட்டாங்க. என்னை அடைஞ்சா அவன் தான், இல்லைன்னா எனக்கு வேண்டாம். இதுதான் பெண்கள் எடுக்கக்கூடிய வைராகியான முடிவு இருக்கா இல்லையா? இப்போ அந்த மாதிரி இந்த பெண் இல்லை. சில நேரங்களில் அவங்க மனைவி திருமணம் பண்ணிட்டாங்க, அவங்க விஷயத்துக்கு தயாராக இல்லை அப்படின்னு மறுபடியும் யாராவது இது பண்ணால் அசிங்கம் seeman அப்படி என்னென்ன வார்த்தைகள் பாருங்க. நான் வந்து இது வந்து சாதாரணமாக நம்ம வந்து சீமானை ஆதரிக்கும் அப்படின்னு சொல்லி தான் எல்லா இந்த திமுக அடிமைகள்லாம் பார்க்குறானுங்க. இது சீமான் வந்து மிகப்பெரிய ஒரு பாலியல் குற்றவாளி, அந்த குற்றவாளிக்கு Thada Rahim ஆதரிக்கிறார், இவர் என்ன தொழுகிறார், இவர் இப்படியெல்லாம் கூட கமெண்ட்ஸ் போடுறானுங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீ நடுநிலையாக பாடுறான். அது seeman மீது, seeman வந்து அப்படி பண்ணியிருந்தாருன்னா உடனே ஒரு புகார், ஒரு பாலியல் வழக்கே இருந்தால் கூட காசு வாங்குவாங்களா? பாலியல் புகார் சொல்லிட்டு காசே வாங்கக்கூடாது, எப்படியாவது அவனுக்கு தண்டித்து அவனை சிறை அனுப்பணும். இதுதான் ஒரு பெண்ணுடைய வைராக்கியம். அப்போ அந்த பெண்ணு பக்கத்தில் நம்ம நிற்கணும். இப்போ நீங்கள் ஒவ்வொரு தடவை மாறுறீங்க, ஒவ்வொரு தடவை இந்த
இல்ல ஒரு ஒருத்தவங்க சூழல் ஒரு ஒரு மாதிரி இருந்திருக்கலாம்ல. அவங்க வந்து மொத நட கொடுத்துட்டு ஏதாவது மிரட்டல் அச்சுறுத்தல் இருந்திருக்கலாம், இல்ல காம்ப்ரமைஸ் பண்ணியிருந்திருக்கலாம். அவங்களே சொல்றாங்க எனக்கு யாருமே கிடையாது, எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கே ஆள் இல்லை அப்படின்றாங்க. இப்ப வழியே இல்லாதப்போ திரும்ப ஏதோ ஒரு நம்பிக்கையின் பேர்ல காசு வாங்கி இருந்திருக்கலாம்ல.
எல்லாம் ஒன்றுமே இல்லைடா. இப்போ seeman கூட என்ன சொல்கிறாப்புல, சரி எல்லாருமே சொன்னாங்க, இப்போ எதுக்கு பிரச்சனை, எதுக்கு காசு கேட்குது, கொடுத்து விட்டுலாம். கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அப்புறம்னும் போது தான் நம்ம வந்து ஐயா இது நம்மளை பிளாக்மெயில் பண்ணுது, பிளாக்மெயிலுக்கு நான் வந்து ஏற்று, புரியுதுங்களா உங்களுக்கு? ஏதோ எல்லாருமே வந்து பாவங்க கொடுத்து விட்ருவோம். அது பாவம் எது
எனக்கு ஏன்னா நான் இதை ஒரு விஷயம் தெளிவுபடுத்திக்க விரும்புறேன். ஏன்னா நான் வந்து இப்போ வந்து சீமானுக்கு வந்து எகெயின்ஸ்டாவோ இல்லை விஜயலட்சுமிக்கு வக்காலத்து வாங்கியோ பேசல. நம்ம முன்னாடியே பலமுறை சொல்லியிருக்கோம், அது அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் அந்த உண்மை தெரியும் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா அதனுடைய அந்த ரியாக்ஷன்ஸ் தான் இப்போ vijayalakshmi ரொம்ப நாளாவே பேசிட்டு இருக்காங்க. சீமானே ரொம்ப ஆதங்கமா கேட்டாரு, இவ்வளவு நாளா அந்த அம்மாவும் என்னையும் என் குடும்பத்தை எல்லாரையும் அவ்வளோ அசிங்கமா பேசிச்சு, அன்னைக்கெல்லாம் யாருமே கேட்கல, இன்னைக்கு வந்து நான் ஒரு வார்த்தை அந்த பொண்ணை பத்தி சொல்லிட்டேனோன்னு எல்லாருமே இப்படி கோவப்படுறீங்களே அப்படின்னு அவர் கேட்டார். இப்போ அவங்க தனிப்பட்ட முறையில அவங்கள பத்தி பேசியிருந்தாங்கன்னா ஒண்ணும் தெரியாது, அதுக்கான வார்த்தை பிரயோகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு மாதிரி பொதுப்படையா இருக்குல்ல, அதுக்காக கேட்கிறேன்.
அது seeman வந்து மற்ற அரசியல் கட்சி தலைவர் மாரி இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் இல்லை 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 தலைமை அதான்டா தலைமை இல்லை இல்லை பெரும்பாலான தலைமை இல்லை இல்லை நீ சொல்கிறது கரெக்ட்.
அதை நம்ம எடுத்துக்க முடியாதுல்ல. ஒரு தலைமை பொறுப்புல இருக்கவங்க ரொம்ப சாதாரணமா நான் என்ன கடத்திட்டு வந்து ரேப் பண்ணிட்டேனான்ற வார்த்தையெல்லாம் எப்படி எடுத்துக்க முடியும்?
பெரும்பாலான தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க நடிக்கிறாங்க.
தேவைப்படுது இல்ல. நான் வந்து ஒரு தலைவனா இருக்கும்போது நான் ஒரு வார்த்தையை விட்டுட்டேன்னா அது என்னவா ரிஃப்ளெக்ட் ஆகுன்றது இருக்குல்ல, அது நடிப்புன்றது கிடையாது இல்ல.
அப்போ நடிப்பை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, பரவாயில்ல.
அந்த கொஞ்சம் பக்குவமான ஒரு பேச்சை வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குல்ல.
இவர் வந்து நீங்கள் திரும்ப திரும்ப மைக்கை கேட்டு பாலியல் வழக்கு, பாலியல் வழக்கு, பாலியல் வழக்கு கேட்குற கேள்வியெல்லாம் பாருங்கள். இன்றைக்கி நம்ம அதிமுகவுடைய பொதுச் செயலர் எடப்பாடி கிட்டே கேள்வி எழுப்புறாங்க. யாராவது பாருங்கள், seeman பாலியல் வழக்கு சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்படி தானே கேட்குறீங்க. பாலியல் வழக்கு அவங்க போட்டது seeman மீது. ஏன்னா இதே கேள்வி நீ வந்து திமுக தலைவர் இல்லை வேற எந்த கட்சி தலைவர்கிட்டயாச்சும் இந்த ஊடகங்கள் இப்படி கேட்பானுங்களா? நான் கேட்குறேன் ஒரே வார்த்தை, அடித்து பல்லுகளை ஒடிச்சிருவான்.
இல்ல அவர் ரொம்ப நாகரிகமா ஒதுங்கிட்டாரு, அது தனிப்பட்ட வழக்கு, நான் அதுல தலையிட மாட்டேன் அப்படின்னு அடங்கி.
இல்லை, அதை தான் சொல்கிறேன். ஐயா, அப்போது நீங்கள் கேட்கும்போதே பாலியல் வழக்குன்னு சொல்லி தானே கேட்குறீங்க. அப்போ ஊடகம் நாங்கள் எல்லாம் நினச்சோன்னா நாங்கள் போடுறது தான்டா கோடு, அதுதான்டா ரோடு, அதன் பக்கம் தான்டா மக்கள் எல்லாம் போவாங்க, நீ எல்லாம் வெத்து அப்படின்ற ஒரு சித்தாந்தத்தை, ஒரு பிரமையை அறத்துக்கு எதிராக செயல்படுறாங்க ஊடகங்கள், தமிழக ஊடகங்கள். அதனால தான் வந்து நீதிமன்றங்கள் ஏன் இவங்களா போய் குவாஷ் பெட்டிஷன், அதாவது வழக்கை ரத்து பண்ண சொல்லி seeman தரப்புல போகிறாங்க. அப்போ அரசு தரப்புல எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எதிர்ப்பு தெரிவித்த கருத்தை நீதிபதி சொன்னதா தீர்ப்பு சொன்னதா போடுறாங்க ஊடகங்கள். இதை விட என்ன வேணும்? இப்போ சவுக்கு சங்கர் விஷயத்துக்கு எப்படி ஆச்சு சொன்னேன் இல்லைங்களா, சவுக்கு சங்கர் விஷயம். அதே மாதிரி நீதிபதி சொன்னதா தீர்ப்பு சொன்னதா, நீதிபதி தீர்ப்பு சொல்லல. நீதிபதி எப்படி விசாரிக்காம தீர்ப்பு சொல்ல முடியும்? நீதிபதி என்ன சொன்னா, இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் இருக்கின்றனால இந்த வழக்கை ரத்து பண்ண. அது அந்த குற்றச்சாட்டுகள்லாம் யார் சொன்னா? திமுக கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை சொல்லியிருக்கு நீதிமன்றத்தில். இதுதான் நீங்கள் இங்கே வந்து விஷயத்தை பார்க்கணும். அப்போ இதுதான் திமுக நேரடியான தொடர்பு இருக்குன்னு. அப்போ இதை நம்ம பல முறை நான் சொல்லிட்டு இருந்தேன் அந்த விஷயத்தை விளக்கமாக. இப்போ இதை திமுக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க, மீடியாவும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. மீடியா வந்து ஒரு பிம்பத்தை ஏற்படுது, வேற எதுவுமே இல்லை. திரும்ப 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 திரும்ப. இப்போ இன்றைக்கி என்ன ஆச்சு, மக்கள் மத்தியில் வந்து seeman கற்பழிச்சாராமே, கற்பழிச்சா இப்படி தான் பேசுகிறாங்க. அப்படி பேச வச்சிருக்கு இந்த திமுக ஊடகம். அப்போ இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். இதை வந்து seeman வந்து உணர்ச்சி வசப்பட்டு ஏதோ இந்த மாரி ஊடகங்கள் திரும்ப திரும்ப கேட்கறதுனால ஏதோ பேசிட்டாருன்னு அத்தனை தலைவர்களும் கண்டிக்கிறீங்க, கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள்லாம். ஏண்டா ஊடகங்கள்லாம் தொடர்ந்து இப்படி பேசிட்டு வராங்களா, அதை பற்றி என்னைக்காவது கண்டிச்சு? அப்போ நீங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு அயோக்கியனை நல்லவன் சொன்னால் நம்ம எல்லாம் சேர்ந்து நல்லவன் சொல்லணும். நீங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு நல்லவனை அயோக்கியன்னு சொன்னால் நானும் அயோக்கியன்னு சொல்லுவேன். அப்படித்தானே நீங்கள் வந்து ஒரு திட்டமிடுறீங்க. அப்போது தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் அப்போ இதுதான் வந்து ஏறி seeman அடிக்கிறாங்க. அப்போ இது இந்த ரவுண்டு கட்டி இவங்க அடிக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய நபர் எங்களை போன்ற நபர்களுக்கே வந்து சமாளி விடுதா இல்லையா? பார்க்குறீங்களா இல்லை சோசியல் மீடியா எந்த அளவுக்கு வந்து தாக்குதல் தொடுக்கிறாங்க. அப்போது நம்ம வந்து புரிதலோடு செயல்படணும். நம்ம வந்து சீமானுக்கு ஆதரவாக வேண்டாம், எதிராக வேண்டாம், நடுநிலையாக. இது போன்ற நிறைய எண்ணற்ற வழக்குகள் நான் பார்த்துருக்கேன். இந்த பாலியல் வழக்குகள் நான் பார்த்துருக்கேன். அந்த வழக்கினுடைய தன்மைகள், அந்த விசாரிக்கிற முறை, இது எல்லாமே எனக்கு தெரியுன்றதுனால. பட் இந்த விஜயலட்சுமி விஷயத்தில் மட்டும் ஏன் இப்படி வந்து தொடர்ந்து காவல்துறை பண்ணுது அப்படின் போது நம்ம சீமானுக்கு ஆதரவாக நிற்கிறோம். வேற எதுவுமே இல்லை, சிம்பிள் லாஜிக். seeman மீது கொடுத்த புகாரே வந்து என்னை திருமணம் செய்வதாக கூறி சில காலம் வாழ்ந்து ஏமாத்தார். அது எப்படி பாலியல் வழக்கு வரும்? நீங்கள் ஏன் தலைமைச் செய்தி பாலியல் வழக்கு பாலியல் வழக்குன்னு போறீங்க?
அது
சில பேர் ரேபிஸ்ட்னு போடுறான் ஊடகம்.
ஒப்புதல் இல்லாம பண்ணாங்க அப்படின்ற மாதிரியான
நான் என்ன சொல்றேன், சில பேர் ரேபிஸ்ட்னு போடுறீங்க நீங்கள். சரி, நீங்கள் இவ்வளோ போடுறீங்களா? நீங்கள் யார்? நீங்கள்லாம் திராவிட பாரம்பரியத்தை வந்தவங்க. திருமணம் கடந்த உறவே எங்களை போன்ற ஆட்கள் எதிர்க்கும் போது நீங்கள் ஆதரித்து பட்டுக்கம்பளம் விரித்து ஆதரிச்சவங்க. திருமணம் கடந்த உறவுன்னு யார் யார் கூட வாழலான்ற ஒரு கேடுகட்ட ஒரு கலாச்சாரத்தை வந்து தமிழக மண்ணில் புகுத்தது நீங்கள் தான்.
ஒரு சில கமெண்ட்ஸ் கூட இப்படிலாம் பாஸ் பண்ணியிருந்தாங்க. பெரியார் அவருடைய கொள்கையை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணது seeman அவர்கள் தான் ஃபாலோ பண்ணிருக்காரு அப்படின்னு.
நான் சொல்கிறேன், இந்த எல்லார்கிட்டையும் வீக்னஸ் எல்லா காலகட்டத்திலையும் இருக்கிறாங்க. எல்லாம் நெருப்பு கொல்லிகள் தான், புரியுதுங்களா? இந்த கொல்லியில் இப்போதைக்கு எந்த கொல்லி எடுத்தால் நமக்கு அனல் அடிக்காமல் இருக்கும். இதுதான் இன்றைய சூழல் இருக்குது. அரசியல் தலைவர்கள் புரியுதுங்களா? இது இது எல்லாமே வந்து இது பர்மனெண்ட்டாக எடுத்து வச்சிக்க முடியாது. எடுத்து வச்சுட்டா நம்ம எரிஞ்சிடும். இந்த யதார்த்த சூழலை பார்க்குறேன். அதனால் வந்து இவர் நல்லவங்க, இவங்க தான் அயோக்கியனுங்க, இவங்க அயோக்கிய, இவங்க அதுதான் seeman அதையும் சொல்கிறாரு. ஏய், என்னைய பற்றி பேசுறதுக்கு எவனுக்குமே அருகதை இல்லை. சீமானுக்கும் தெரியும், எல்லா விஷயமும் தெரியும்.
அது திமுக தரப்புல ஆதரவாளர்கள்லாம் சிலர்லாம் வந்து seeman அவர்கள் வந்து ஒரு மாதிரி கொச்சை கொச்சையா பேசியிருக்காரு, இப்ப பிரஸ் மீட்ல எல்லாம் வந்து பெண்களுக்கு மரியாதை இல்லாம பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க.
அது போட தான் செய்வாங்க. அதான் அந்த பெரியாரை பற்றி தந்தை பெரியார் பற்றி ஏதோ இழிவாக பேசிட்டாருன்றதுக்காக அந்த பெரியாரிஸ்டுகளும் இல்லை பழைய வழக்க இல்லைல்லடா இல்லை இல்லை அது பழைய வழக்காக இருந்தாலும் இந்த விஷயத்தை அவங்களும் கையில் எடுத்துக்கிட்டாங்க.
அது பழைய வழக்கு. இப்ப புது வழக்கு வந்து இப்ப vijayalakshmi கேஸ்லயே வந்து ஆபாசமா பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி.
இந்த பெரியாரிஸ்டுகளும் அதாவது பெரியார்வாதிகளும் இதை கையில் எடுத்துக்கிட்டு பயங்கரமாக வந்து களமாடுறாங்க. நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், நீங்கள் எடுத்து களமாடுங்க வேணாம்னு சொல்ல, அது உங்களுடைய உரிமை. அது seeman பேசினாருன்னா அதுக்கு மறுத்து பேசுறது உங்களுக்கு பெரியாரே அதை தான் சொல்லியிருக்காரு. யாரும் வந்து விவாதத்துக்கு அப்பாற்பட்டவங்க இல்லை, எல்லாமே விவாதத்துக்கு உட்பட்ட விஷயங்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் seeman வந்து அது தவறாகவோ கொச்சையாவோ பெரியார் பற்றி பேசினா நீங்கள் அதே மாதிரி பேசுங்க. அதை விட்டு பாருங்கள், சுவரொட்டிகள் பார்த்தீங்களா?
ஆமா, அதுதான் அடுத்து கேட்க வந்தேன். திராவிடர் கழகம்
அப்போது நீங்கள் வந்து பெரியார், இது பெரியார் உயிரோடு இருந்தாங்க உங்களை கூப்பிட்டு செருப்பால் அடிச்சுவார், ஏன்டா இப்படியெல்லாம் போஸ்ட் ஓட்டுனீங்க?
அது உண்மையிலேயே ரொம்ப ஒரு கண்டிக்கத்தக்க விஷயம் தான். ஏன்னா ஒரு கட்சியினுடைய தலைவரா இருக்கக்கூடியவரை
நீங்கள் விமர்சனத்தை பொது தளத்தில் கொண்டு போங்க. யாரும் யாருக்கும் இது இல்லை.
இப்ப seeman தரப்புல அதுக்கு வழக்கு கொடுத்துருக்காங்கல்ல, எப்படி நீங்க வந்து பாலியல் குற்றவாளி அப்படின்னு போட்டிருக்காங்க.
இல்லை இல்லை, அது வழக்கெல்லாம் ஃபார்மாலிட்டி, அது வழக்கெல்லாம் ஃபார்மாலிட்டி. இது திமுக துணை கொண்டு நடந்த இது. அப்போது இதெல்லாம் எந்த விதமான அறம் சார்ந்த விஷயங்கள்? அதெல்லாம் எவ்வளோ பெரிய தவறு. ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறாரு, அவரும் அந்த பெண்ணு புகார் கொடுத்துருக்கு. அந்த புகாருக்கு நீங்கள் என்ன அது பாலியல் குற்றச்சாட்டு, ரேபிஸ்ட்டு ரேபிஸ்ட்டு ரேபிஸ்ட் அப்படின்னும் போது இப்போ நீங்கள் எங்கிட்டே இதேமாரி தொடர்ந்து கேட்டிங்கன்னா நானும் ஆத்திரத்தில் என்ன ஒன்று பேசிடுவேன். புரியுதுங்களா உங்களுக்கு? அதேமாரி வந்து seeman என்ன சொல்ல, இப்படி ரேபிஸ்ட்டுன்னு சொன்னால் அதுக்கு விளக்கம். இப்போ நான் வந்து அதை ரேபிஸ்ட்னா எப்படின்றது விளக்குறேன். ஒரு பெண்ணை தூக்கி, அது அவருடைய விருப்பம் இல்லாமல் அல்லது அவரை கட்டாயப்படுத்தி ஆளுங்க வச்சு இல்லை தனியாக தூக்கிட்டு போய் எங்கேயோ மறைமுகமாக வச்சு கெடுத்துட்டுனா அதுதான்டா ரேப்பு அப்படின்ட்டு சொல்கிறேன்னு வச்சுக்கிறேன். அதை seeman அவருக்கே உண்டான பாணியில் என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் நான் நட சோளக்காட்டில் தூக்கிட்டு போய் அப்படி இப்படின்னு சொல்லி பேசுகிறேன். பேசிட்டார் பேசிட்டாருன்னு நீங்கள் கொந்தளிக்கிறது என்ன நியாயம்?
அது அவருடைய பொசிஷன் அப்படி எல்லாரையும் கொஸ்டின் பண்ண வைக்கிறது இல்லை. ஏன்னா அவர் ஒரு கட்சியினோட தலைவர், அவரே சொல்றாரு, என்னை நம்பி வந்து எல்லா சுத்தி இருக்கிறதெல்லாம் ஃபுல்லா இளைஞர்களா இருக்காங்க, என்னை நம்பி என்னோட இந்த பக்கத்துல என் தங்கச்சி நிக்குது, நாளைக்கு இது என்னை மதிக்குமான்னு இவ்வளவு கன்சர்னோட இருக்க ஒரு ஆளு இப்படி சுத்தி பொண்ணுங்களை நிக்க வச்சுட்டு நான் என்ன இப்படியா பண்ணேன் அப்படியா பண்ணேன் அப்படின்னு கேட்கும் பொழுது இது எப்படி இது? ஏன்னா ஒரு சம்டைம்ஸ் அவர் அப்படி பண்றாரு. சில பெண்கள் சார்ந்த சில விஷயங்கள் வரும் பொழுது, பெரியார் விஷயத்துலயுமே பெண்கள் பத்தி பேசும்பொழுது சுத்தி பொண்ணுங்களை நிக்க வச்சுட்டு ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு அப்படின்றப்போ, என்னை சுத்தி இருக்க பொண்ணுங்களே ஒன்னும் சொல்லல, அப்ப அது தப்பு கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த அவர் ரொம்ப ஈஸியா மக்கள் முன்னாடி சொல்றாரா? தப்பான வார்த்தைகளை கூட ரொம்ப சாதாரணமா என்னை சுத்தி இருக்க பொண்ணுங்களா அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, அப்ப அது அவ்வளவு பெரிய விஷயம் இல்லை, நீங்க பெருசு பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு பிம்பத்தை அவர் உருவாக்குறாரா எப்படி?
அது என்ன சரி என்று தெரியல எனக்கு அதை பற்றி தெரியல. நம்ம அதை பற்றி பதில் சொல்ல, ஏன்னா அது அவங்க கட்சி விவகாரம். அது எந்த கூட்டத்துக்கு போனால் அது பெண்கள் கூட்டத்துக்கு போனால் பெண்கள் வராங்க, அதனால் பெண்கள் அவர் பின்னாடி நிற்கலாம். நான் இதுக்காக ஒரு பெண்களை கூட்டு வச்சு இன்டர்வியூ நடத்துகிறாரா அப்படின்றது நமக்கு ஒரு தெரியாத விஷயம். தெரியாத விஷயத்துக்கு நம்ம இப்படியும் பேச முடியாது, அப்படியும் பேச முடியாது. பட் அவர் பேசக்கூடிய பேச்சுக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் டென்ஷன் ஆயிடுறாப்புல. டென்ஷன் ஆகிட்டு மற்றவங்க தலைவர்கள் இருந்தா என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஜென்டிலாக சொல்லுவாங்க, நோ கமெண்ட்ஸ் அப்படின்ட்டு போயிடலாம்.
சில தலைவர்கள் வந்து அப்படியே மௌனம் அப்படியே தெரியாது அப்படின்ட்டு போயிடும்.
பார்க்கவே இல்லை, தெரியவே தெரியாது, அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு போறவங்களும் இருக்காங்க.
அப்படியெல்லாம் போயிடுவாங்க. பட் இது வந்து எப்படின்னா, நோனின்னா கோனின்னு சொல்லி அடிக்கிறாப்புல. seeman வந்து அப்படிதான் தொடர்ந்து அவருடைய ப்ரெஸ் மீட்டில் எந்த கேள்விக்கும் பதில் இல்லாமல் இல்லை. ஏன்னா அவர் வந்து யாரோ எழுதி கொடுத்து வந்து அந்த சீட்டை வச்சுக்கிட்டு எந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்லணுன்ற தலைவர் இல்லை.
ம்.
அவர் வந்து
மனசுல பட்டதை டக்குன்னு ஓப்பனா பேசிட்டு போயிடுறாரு.
இல்லை தரப்படைன்னு சொல்லலாம். கீழ்த்தளத்திலிருந்து வந்த ஒரு நபர் தான் seeman இல்லைங்களா?
ம்
அப்படி இருக்கும்போது அவரால் வந்து என்ன பண்ணால் எல்லா விஷயத்தையும் எதிர்கொள்கிறாப்புல. அதை எதிர்கொள்ளும்போது ஆத்திரமும் கொள்றாப்புல, ஆவேசமும் கொள்றாப்புல, கோபம் அதிகமாகுது. அந்த நேரத்தில் சில விஷயங்கள் தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள்லாம் கொட்டிடுறாரு. அது கொட்டுறாருன்னு சொல்லி நீங்கள் கண்டிக்கிறீங்க பார்த்தீங்களா? இதுதான் எனக்கு கோபம் வருது. அது கொட்டுறாரு, இது மாதிரி விஷயங்களை நீங்கள் தவிர்த்துங்கன்னு சொல்லி ஒரு ஆலோசனை கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் அப்படி பண்ணிட்டார், இப்படி பண்ணிட்டாரு, அப்படி இப்படின்னு சொல்லி கண்டிக்கிறீங்க பார்த்தீங்களா? அதை கண்டிக்கிற அளவுக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கோ அல்லது திமுகவுக்கோ இல்லை திராவிட இயக்கங்களுக்கு தகுதி இல்லைன்றாங்க.
ம் ம் ம்.
ஏன்னா அதை அப்படி அவரை பேச வச்சு அதை பெரிய ட்ரெண்ட் ஆக்குறது நீங்கள் தான். அதை பொழப்பாக நடத்திட்டு
ஆலோசனைகளுக்கு அனுமதி உண்டு, ஆனா விமர்சனங்கள், கடுமையான விமர்சனங்கள் கூடாது அப்படின்னு சொல்றீங்களா?
விமர்சனங்கள் கூடாது இல்லையா?
ம்
அது ஏன்னா அதை மாதிரி பண்ணதே யார்? நீங்கள் தான். தொடர்ந்து ஒரு பாலியல் குற்றவாளி, பாலியல் குற்றவாளி. ஏங்க ஒரு Facebook திறந்து பாருமா, திமுக அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு ஆகாத திமுக அண்ணா அறிவாலய அடிமை ரேபிஸ்ட்னு எழுதுறாங்க. அதே மாதிரி வந்து திமுக தலைவரை எழுதுனாங்கன்னா இவங்கெல்லாம் ஏற்றுப்பாங்க சொல்லுங்க.
ம்
அப்போ என்ன நியாயம் பேசுவாங்க? ஒரு அரசியல் கட்சி பண்பாடு, நாகரிகம், அறம் எந்த இதுவும் தெரியாமல் இவனுங்க இப்படி எழுதுறான்னு இப்படி எல்லாம் பேசுவீங்களா இல்லையா? மேடை போட்டு அப்போ seeman என்ன இழிச்சுவாங்க, எதை வேணால் பேசிக்கலாம்.
ம்.
அப்போ அவர் பதில் கொடுக்குறாரு. அந்த பதிலில் சில நேரங்கள் தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்களெல்லாம் நம்ம அவருக்கே உண்டான பாணியில் அடிச்சுட்டு போகிறாங்க. அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே, இவ்வளவு நேரம் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.